Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வெண்டைக்காயை வச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. வெங்க வெண்டைக்காய் வந்துங்க பெரட்டின மாதிரி வச்சுக்கலாங்க. வெண்டைக்காயை சுத்தமாக கழுவிட்டுங்க ஜல்லடையில் போட்டாங்க. ஜல்லடை தட்டில் போட்டுட்டு வெள்ளை துணியால் தொடச்சுங்க இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வெண்டைக்காயினால் என்ன பய பலன்னாங்க, பாஸ்பரஸ் சத்து வந்துங்க மிகுதியாக உண்டு. யாவரும் ருசித்து உண்பது கூட்டு, பொரியல், சாம்பார் செய்து சாப்பிட உதவும் விதை. முற்றாத வெண்டை பிஞ்சுகளை கற்கண்டு சேர்த்து நாளும் உண்டு வர பெண்களுக்கு வந்துங்க வெள்ளைப்படுதல் வந்து நின்றுங்க. ஆணோ பெண்ணோ பாதிக்கப்பட்டவர் இதனை ஒரு சிகிச்சை முறையாக கருதி மூன்று வேளை உட்கொள்ள வேண்டும். தலையில் வரும் பொடுகு நீக்க ஷாம்பு தேவையில்லை. பிஞ்சு வெண்டையில் சிலவற்றை அரைத்து தலையில் தேய்த்தாலே போதும். சிறுநீர் தொடர்பான உபாதைகளையும் வெண்டைக்காய் தீர்க்க வல்லது. வெண்டைக்காய் இரத்த உற்பத்திக்கு வந்துங்க அவசியமானது. உடல் வளர்ச்சிக்கான உயிர்ச்சத்துக்கள் அனைத்தும் கொண்ட இந்த காய் மூளை, இருதயம் மற்றும் ஜீரண உறுப்புகளை வெளிப்படுத்தும். ஞாபக சக்தியை வந்துங்க இதை சாப்பிட்றனால மேம்படுத்தும். வெண்டைக்காயை சிறு குழந்தைகளுக்கு பச்சையாகவே உண்ண கொடுக்கலாம். இவ்வளோ பயனுள்ளதுங்க வெண்டைக்காய்ங்க. சின்ன வயசுல எல்லாங்க வெண்டைக்காய் அம்மா இப்படி எடுத்து கட் பண்ண ஆரம்பித்தாலே நாங்கள் சின்ன வெண்டைக்காயை கொஞ்சம் சொடுக்கி விட்டு முத்துனதா நல்லதாக பிஞ்சான்னு பார்த்துட்டு சாப்பிட்ருவோங்க. சும்மாவே சாப்பிட்ருவோங்க. கணக்கெல்லாம் அதனால தான் மேக்ஸ்லேயே நான் ஹண்ட்ரடுக்கு ninety nine, ninety five, ninety eight இந்த மாதிரி தாங்க எடுப்பேன். ரொம்ப சத்துள்ளதுங்க வெண்டைக்காய். இதுவும் நம்ம வாரத்தில் ஒரு நாள் சேர்த்திக்கணுங்க. புளியை ரெடியாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் கரைச்சி வச்சுக்கணுங்க. தேங்காய் வந்துங்க சில்லு சில்லாக ஒரு காமூடி தேங்காய் வந்துங்க போட்டு அரைச்சி தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாங்க. தேங்காய் மட்டும் தனியாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இவ்வளோ பயனுள்ள வெண்டைக்காயை அடிக்கடி சேர்த்திக்கிங்க. அப்புறம் வெங்காயம் வந்துங்க கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் பத்துங்க. வெண்டைக்காய் வந்துங்க பாதி வந்துங்க ஒரு நூற்றம்பது கிராம் இதுக்கு எடுத்து வச்சுட்டேங்க. குழம்பு வணக்கிறதுக்குங்க. ஒரு வாணலி எடுத்து வச்சுங்க. வெங்காயம் ரெண்டு தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. அறுத்து பூண்டு ஏழு பல் பூண்டு, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் பெரிய டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டுங்க. கடுகு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூனு, வெந்தய கா அரை ஸ்பூனுங்க, ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்படியே நீங்கள் எப்போவுமே அரைச்சி வைக்கிறதுக்கு பொதுவாக இந்த மாதிரி வணக்கி வைங்க. ஒரு நாளைக்கு ஈஸியாக ஒரு நேரம் மதியத்துக்கு மட்டும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் பத்து, ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கீத்து போட்டுக்கலாங்க. ஏழு பல் பூண்டு தட்டி போட்டிருக்கிறேங்க. இதோட நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பரட்டி விட்டுறலாங்க.
நல்லா வணக்கி விட்ட பிறகுங்க நீங்கள் சால்ட்டு வேணால் லைட்டாக போட்டுக்கலாங்க. ஆனால் நான் வெண்டைக்காயோட ஒன்றாவே போட்டோம்னா வெண்டைக்காய் வெந்துடுங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் வந்துங்க இதில் ஒரு நூற்றம்பது கிராம் போட்டிருக்குறேங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. நல்லா பெரட்டி விட்ருங்க. கல்லுப்பு இருந்ததுன்னா போட்டுக்குங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. எண்ணெயிலேயே நல்லா சிம்மில் வச்சு நல்லா வணங்கட்டுங்க. ஏன்னா இப்போ வெண்டைக்காயை தனியாக எடுத்து வணக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி அரைச்செல்லாம் வைக்கலைங்க, சும்மா அப்படியே பெரட்டின மாதிரி வைக்கிறனால இதெல்லாம் போட்டு அப்படியே சிம்மில் வச்சு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வெண்டைக்காய் சீக்கிரம் வெந்துடுங்க, மெது மெதுன்னு வந்துடும். நல்ல ஞாபக சக்தியை நம்மளுக்கு அதிகப்படுத்துங்க. ஏஜ் ஆக ஆக ஞாபகம் குறைந்து சின்ன பிள்ளைகளுக்கே குறையுதுங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறத வெண்டைக்காய் நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்த பிறகு இந்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணும்போது அதில் இருக்கிற தண்ணியே லைட்டாக வருங்க. அதனால் நம்ம வந்து வெண்டைக்காய் ஓரளவுக்கு வேக வச்சுட்டு தான் போடணும். இல்லையா நீங்கள் வெண்டைக்காய் வந்துங்க தனியாக வணக்கி இதில் போட்டுக்குங்க, அப்படியும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி கிரேவியெல்லாம் அரைச்சி ஊற்றாதனால சும்மா பெரட்டுற மாதிரி வைக்கிறனால இப்படியே வச்சுட்டேங்க. அப்புறம் நெல்லிக்காயை நல்லா கரைச்சிட்டு வந்துங்க ஜல்லடையில் வடிகட்டி போட்டுருங்க. ஏன்னா அதில் துகளெல்லாம் இருக்குங்க. நம்ம கையில் வடிகட்டுறதை விட நான் இதுக்குன்னே ஒரு ஜல்லடை வாங்கி வச்சுருக்கேன், அதில் வடிகட்டிடுங்க. புளியை வடிகட்டி ஊற்றியாச்சுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற்றிக்கிங்க. இல்லை நாங்கள் புளிப்பு கம்மியாக தான் சேர்த்துவோம் அப்படின்னா நீங்கள் அதை விட பாதி கூட எடுத்துக்கோங்க, போதும். நல்லா வணக்கி விட்டே இருங்க. சிம்மில் வச்சே வணக்குங்க, அது வெந்துருங்க. நம்ம கையை விட்டிங்கன்னா சீக்கிரம் வே வேகாதுங்க, அடி பிடிச்சிடுவோம். அதுக்கு பொதுவாக நம்ம சிம்மில் வச்சு இப்படி வணங்கும் போது அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலைகளையெல்லாம் கவனிக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம போய் தேங்காய் எல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்து பார்த்து வெண்டைக்காய் ஓரளவுக்கு வெந்திருக்குதுங்க. இப்போ தேங்காய் பாலை அரைச்சி ஊற்றிடலாம். ஒரு கால் மூடி தேங்காய் வந்துங்க நல்லா அரைச்சி அதோட கொஞ்சம் சோம்பு மட்டும் ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போட்டிருக்குறேங்க. போட்டு அரைச்சி அது வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாங்க தேங்காய் பால். அவ்வளோதாங்க. நல்லா பெரட்டி விட்ருங்க.
கல்லுப்பெல்லாம் போட்டேங்க. ஆனாலும் நம்ம உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க. பத்தலையா கொஞ்சம் தூளுப்பு கொஞ்சம் போட்டேங்க. நல்லா பெரட்டி விட்டுங்க. இதோடு நீங்கள் தேவைன்னா குழம்பு மிளகாத்தூள் போடலாங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டேங்க. தேவைன்னா போட்டுங்க, தேவையில்லைன்னா அதே போதும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மல்லித்தூள் மிளகாத்தூள் மட்டும் போடுறது ஒரு டேஸ்ட்டுங்க. குழம்பு மிளகாய் தூள் போட்டிங்கனாலும் அது ஒரு டேஸ்ட்டாக வருங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா தலை பொலன்னு கொதிக்கணுங்க குழம்பு கொஞ்சம் நேரம் நல்லா. இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ்வை வந்து பெருசாக வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடுங்க. எல்லாம் வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலை தலையும் கிள்ளி நல்லா சுத்தமாக கொத்தமல்லி தலையெல்லாம் கழுவிக்கணுங்க. கழுவிட்டு தூவி விட்டு இறக்கி விடலாங்களா. அடுத்தது வெண்டைக்காங்க. வெண்டைக்காய் பெரட்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அதை எடுத்துகிட்டு அடுத்த வாணலி வச்சுங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ரசம் ரெடி பண்ணிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சோன்னைங்க ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு உளுந்து பருப்பு கலந்த மாதிரி இருக்கிறத போட்டு நல்லா வணக்கலாங்க. நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அதுக்குள்ளே கருவேப்பிலை வரமிளகாய் எல்லாம் கிள்ளி ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. பூண்டு நாலஞ்சு பூண்டு தட்டி வச்சுட்டோங்க. நீங்கள் வெங்காயம் கூட ரசத்துக்கு நீங்கள் த வெங்காயம் போடுறவங்க ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து தட்டி போட்டுக்கலாங்க. நான் பூண்டு மட்டும்தான் போடுவேங்க. பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலைங்க. பூண்டு நல்லா தட்டிங்க. வரமிளகாயும் போட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. எல்லா குழம்புக்குமே பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக இதாகுங்க. தக்காளியும் புளியும் கரைச்சி ஊற்றிட்டேங்க. ரெண்டு தக்காளி கொஞ்சம் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துங்க நல்லா கரைச்சி வச்சுருங்க, ஊற்றிட்டேங்க. உப்பு போட்டுக்கலாங்க தேவையான அளவு. இதில் உங்களுக்கு ரசப்பொடி ஒரு டீஸ்பூன், நான் ஜீர மிளகு நுணுக்கலிங்க, ரசப்பொடி ஒரு டீஸ்பூன் வீட்டிலையே அரைச்சதை போட்டு வச்சுட்டேங்க. ஜீரக மிளகு நுணுக்கி போடுங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒவ்வொரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி வெய்யின்னு சொல்லுவாருங்களா, ரசப்பொடி போட்டு வேணுங்க. ஜீரக மிளகு போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொத்தமல்லி கால் ஸ்பூனுங்க, வரமிளகா ரெண்டு, கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் போட்டு ஒரு அரைச்சி ரசம் கொதி வர்ற நிலமையில கொத்தமல்லி தழை தூவி, கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் தூவி அதையும் வேறு பவுலில் மாற்றியாச்சுங்க. அடுத்தது புதுசாக ஒன்று பண்ண போகிறேங்க பாருங்கள். பூண்டு ஏழு பல் பூண்டு, ஜீரகம் அரை ஸ்பூனுங்க, சோம்பு அரை ஸ்பூனுங்க. அதோடு வந்துங்க வரமிளகா போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் இருந்தாலும் உங்கள் விருப்பம்தாங்க, பச்சை மிளகா போடலாம். நான் எங்களுக்கு பச்சை மிளகா சேராதுன்னு வரமிளகா கிள்ளி ஒரு நாலு மிளகா போட்டேங்க. அப்புறம் அதோட இஞ்சி ஒரு துண்டு போட்டிருக்கிறேங்க. போட்டு இதை மட்டும் வந்துங்க தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பிரி பிரியாக இருக்கணுங்க. போட்டு அரைச்சிட்டு வந்த பிறகுங்க நான் வந்துங்க நீங்கள் கடலப்பருப்பு ஊற வைக்கலாம், இல்லைன்னா பட்டாணி பருப்பு ஊற வைக்கலாங்க. நான் வந்து கடலப்பருப்பு வந்துங்க ஒரு நூற்றம்பது கிராம் பருப்பு வந்து ஊற வச்சுருக்கிறேன். நூற்றம்பது ரூபா வெண்டைக்காயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சாச்சுங்க. இந்த கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்ததையே இந்த பருப்பு ஊற வச்சதை வந்துங்க ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க, இல்லை அரை மணி நேரம் ஊற வச்சாலும் போதுங்க. நான் வந்து பட்டைப்பருப்பு பாதி, இது பாதி, கடலப்பருப்பு பாதி போட்டுக்கிறேங்க. ஒரு டம்ளர் போட்டிங்கனாலும் போதுங்க. அது பாதி இது பாதி போட்டு நல்லா இது இதோட ஒன்றாவே கொர கொரன்னு இந்த மாதிரிங்க. ஃபுல்லாக அரைக்கக்கூடாது, பாதியாக அரைக்குறையாக அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க. இதோட நான் பெரிய வெங்காயம் ரெண்டு வந்துங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதை வந்துங்க இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட நான் ஒரு நூற்றம்பது கிராம் வெண்டைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேங்க. பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. ரெண்டாக வகுத்து நாலாக வகுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா இதோட பிசைஞ்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நீங்கள் சோடாப்பு, மாவு சோடாப்பு இருந்ததுனாலும் போடலாங்க. நான் வெறும் உப்பு மட்டும்தான் போட்டிருக்கேங்க. ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா பெசரி விட்டுங்க. ஒரு துணியில் வடையாகவும் போடலாம், இல்லை ரவுண்ட் ரவுண்டாக உருண்டையாகவும் போடலாங்க. காலையில் அப்படியே இன்றைக்கி விநாயகருக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு பண்ணியாச்சுங்க, பிசைஞ்சு வச்சாச்சு. ஆயில் ஒரு கால் லிட்ரு ஊற்றிட்டேங்க, ரீஃபண்ட் ஆயிலு. நல்லா சூடான பிறகு தான் வடையை வந்துங்க தட்டி தட்டி போட்டுங்க. ஒரு துணியை வச்சு தட்டி தட்டி போட்டுங்க. இல்லை எனக்கு வந்து வடை மாதிரி தட்ட வராது அப்படின்னா ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் உருட்டியும் போடலாங்க. ரெண்டு வகையாகவும் போட்டு எடுக்கலாங்க. ஆனால் சிம்மில் வச்சுக்குங்க. அப்போ தான் வந்து வெண்டைக்காய் உள்ளே இருக்கிற வெண்டைக்காய் வெங்காயமெல்லாம் வேகுங்க. வெங்காயம் கூட வெந்துருங்க. வெண்டைக்காய் வேகிறதுக்கு சிம்மில் வச்சு நல்லா பெரட்டி பெரட்டி எண்ணெய் சூடானோன்னு சிம்மில் வச்சுருங்க. இப்படி தட்டி தட்டி போடுங்க. ஒரு துணி ஒன்று வெள்ளை துணி எடுத்துங்க, புழிஞ்சு கையில் வந்து வச்சுக்கிட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு இப்படி வட்ட வட்டமாக தட்டினீங்கனாலே, பெரலில் தட்டினீங்கனாலே போதுங்க, இப்படி வட்டமாக வந்துடுங்க. அதை போட்டு எடுத்துடலாங்க. பாருங்கள், ஒரு டம்ளர் பருப்புக்கு நூற்றம்பது கிராம் வெண்டைக்காயும் நூற்றம்பது கிராம் கடலப்பருப்பும் வடைப்பருப்பும் பாதி பாதி போட்டாங்க. நீங்கள் ரெண்டுலேயும் தனித்தனியாகவும் போட்டு செய்யலாம். கடலப்பருப்பு மட்டும் போட்டு செய்யலாம், இல்லை வடைப்பருப்பு மட்டும் போட்டு செய்யலாங்க. பட்டாணி பருப்புலேயும் போடலாம். இது எதில் வேணாலும் போடலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா தட்டி தட்டி போட்டுக்குங்க. பெரட்டி பெரட்டி விட்டுறலாங்க. முன்பக்கம் வெந்துருச்சுன்னா கொஞ்சம் அந்த பப்ளி குறையுதுன்னா இப்போ ரெண்டு வந்து பாருங்கள், முன்னாடி போட்டது ரெண்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. அதை திருப்பி போட்டுடலாங்க. நம்ம அரிகரண்டி மாதிரி கண்ணு தட்டு மாதிரி இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் இது பண்ணிக்கிங்க. அது மாதிரி ஜல்லடை நான் அந்த கீரையெல்லாம் ஜல்லடை இது பண்ணுறோம் இல்லைங்களா, அதுலேயே நம்ம வந்து வடிகட்டிக்கலாங்க.
எல்லா வடையும் இப்படி திருப்பி திருப்பி போட்டுக்கணுங்க. ஓரளவுக்கு வெந்ததுன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்க, வடை வெந்துருச்சுங்க. முதல் வடை போட்டது வெந்துருச்சுங்க. அதை எடுத்து ஜல்லடை தட்டு, கண் ஜல்லடை தட்டு இருக்கும் இல்லைங்களா, அதில் நீங்கள் இதை போட்டுருங்க. அப்படியே எண்ணெய் கூட உங்களுக்கு வடிகிறதுனா வடிஞ்சிருங்க. எண்ணெய் வராதுங்க, ஆனால் வடிஞ்சிருங்க சுத்தமாக. இந்த மாதிரி வடையை எடுத்துக்கலாங்க. வடையும் ரெடி ஆயிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் மக்களே. வெண்டைக்காய் வடை வந்து எப்படி இருந்ததுன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்டில் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் நான் செஞ்சதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் செஞ்சாலும் அதையே கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். எல்லா வடையும் போட்டாச்சுங்க. ஒரு தடவை போட்டதை மட்டும் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டேன். இது மாதிரி மூணு தடவை போட்டு எடுத்துட்டேங்க நான் வடையை. ஓகே மக்களே, மறுபடியும் நாளை சந்திப்போம். இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது மூணு நாள் விநாயகர் சதுர்த்தியை நல்லா கொண்டாடுங்க. இன்றைக்கி விநாயகருக்கு வெண்டைக்காய் வடையை படைச்சாச்சு. பாய்.